யூதர்கள் என்று சொல்லப்படுறவங்க யூதா கோத்திரமும் பென்யாமின் கோத்திரத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் யூதர்களா இருந்தாங்க. ஆனா இந்த சமாரியர்கள் சொல்லப்படுறவங்க 10 கோத்திரமும் 5 புறஜாதிகளை சேர்ந்தவர்கள். இவர்கள் எல்லாம் கலந்துதான் சமாரியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது தர யூதர்களாக இருந்தாங்க. பாருங்க, இவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா நம்ம வேதாகமத்துல பார்த்தா தெரியும். யூதர்கள் சொல்லப்படுறவங்களுக்கு தலைநகரம் எருசலேமாக இருந்தது, அவர்களுக்கு தலைநகரம் சமாரியாவாக இருந்தது. பாத்தீங்கன்னா புனித புஸ்தகம் எது அப்படின்னு கேட்டா இப்ப யூதர்களுக்கு நாம வைத்திருக்கிற பழைய ஏற்பாடு முழுவதுமே அவங்களுக்கு புனித புஸ்தகம் தான். ஆனா சமாரியர்களுக்கு அப்படி இல்லை. தோரா என்று சொல்லப்படக்கூடிய மோசே எழுதுற ஆதியாகமம் முதல் உபாகமம் வரை உள்ள 5 புஸ்தகங்களை மட்டும்தான் இவங்க புனித புஸ்தகங்களாக வைத்திருந்தாங்க. இவர்கள் வழிபட்ட இடம், யூதர்கள் வழிபட்ட இடம் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட கொண்டு போன மோரியா மலை மேல சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்துல எருசலேம்ல தான் இவங்க வணங்கினாங்க யூதர்கள். ஆனால் சமாரியர்கள் வணங்கி கொண்டிருந்த ஆலயம் கெரிசீம் மலை மேல இன்னொரு ஆலயத்தை கட்டி அவங்க வணங்கிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்ன?